வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். அதிமுக வழக்கில் நீதிமன்றத்தில் ஓபிஎஸ்க்கு கிடைத்த வெற்றி திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்சமயம் வரைக்கும் இருக்கக்கூடிய அதிமுகவின் மிக முக்கிய புள்ளிகள் அனைவருமே பெரும் விதத்தில் இருந்து கொண்டிருந்தாலும் கூட அதிமுகவின் வழக்கு என்னதான் ஆட்சி, நிலைமை எங்கே தான் போயிட்டுருக்கு, என்னதான் ஆகிட்டுருக்கு, அதிமுக மீண்டும் உருப்பெற்று மிக பிரம்மாண்ட அளவில் 2026இல் ஆட்சியை அமைக்குமா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பில் தான் அனைவரும் இருக்கிறார்கள். அதற்கான முழு காரணம் என்னவென்றால் அதிமுகவை பெரும்பான்மையாக ஆக்க வேண்டும் என்பதற்காக பல கட்ட முயற்சிகளை தொடர்ந்து பெரும் விதத்தில் இருந்து கொண்டிருந்தாலும் கூட அந்த ஒரு வழக்கில் புதிய திருப்பம் ஏதேனும் கிடைக்குமா, வெற்றியை ஓபிஎஸும் சசிகலா அவர்களுடைய தரப்பினர்களுக்கும் கிடைக்குமா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பில் தான் அதிமுகவின் தொண்டர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் எடப்பாடி தலைமையில் ஆட்சி இருக்கிறது, ஆனால் அவருக்கான ஆதரவு என்பது இல்லையே, அதுதான் மிகவும் முக்கியமாக பார்க்கப்படுகிறது. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் இருக்கட்டும், செல்வி ஜெயலலிதா அவர்கள்ட்டும் இவர்கள் இருவரும் இருக்கும் பொழுது இருந்த ஆதரவு தற்பொழுது இல்லை என்பதுதான் ஒரு யதார்த்த உண்மையாக பார்க்கப்படுகிறது. அப்பொழுது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு பெரும்பான்மையின் போனது. அதன் பிறகு அதிமுக ஒரு மிகவும் ஒரு உச்சகட்ட வெற்றியை தொடர்ந்து பதிக்கப்பட்டு கொண்டே இருந்தது என்றும் கூறப்படுகிறது. ஆனால் தற்சமயம் எடப்பாடியின் ஓபிஎஸ்க்கும் இருவருக்கும் இடையே கருத்து வேறுபாடுகள் காரணமாக பல அணிகளாக உடைந்து சிதைந்து துண்டுகளாக அதிமுக காணப்பட்டு வரும் சூழலை நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். இந்த ஒரு சூழலில் அதையெல்லாம் சரி செய்ய பெரும் விதத்தில் நடைபெற நாம் அனைத்தையும் மாற்ற வேண்டும் என்றால் கண்டிப்பாக பெரும் விதத்தில் அனைத்தையும் மாற்ற வேண்டும் என்றால் நடக்கணும் அப்படின்றத உறுதிப்பட சொல்லியிருக்காங்க. இதனால் கண்டிப்பாக பார்த்திங்கன்னா அடுத்து வரக்கூடிய விசாரணையின் பொழுது நீதிமன்றத்தில் புதிய ஒரு திருப்பமும் புதிய தீர்ப்பும் ஓபிஎஸ்க்கு சாதகமாக வருமா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பில் தான் ஓபிஎஸ் தரப்பினர்களும் அதிமுகவினர்களும் தொடர்ந்து இருந்து கொண்டு வருகிறார்கள் என்றும் கூறப்படுகிறது. அதன் வரிசையின்படி அதிமுகவை காண பெரும் விதத்தில் அதிமுகவில் இருக்கக்கூடிய தொண்டர்களுக்கு விருப்பம் இல்லாமல் போய் கொண்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. ஏனென்றால் ஓ பன்னீர்செல்வத்திற்கு மிகப்பெரிய ஒரு பட்டாளம் என்பது அதிமுகவில் இருந்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் அவர் ஒன்றல்ல இரண்டல்ல மூன்று முறை முதலமைச்சர் பதவியில் அமர்ந்தவர். அதனால் பெரும் விதத்தில் அவர் செயல்படுவதற்கான வாய்ப்புகள் என்பது மிக அதிகமாக இருக்கிறதன் காரணமாக அடுத்தடுத்து நடக்கூடிய விஷயங்கள் ஒன்றொன்றும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு செயலாக பார்க்கப்படுகிறது என்றும் கூறப்படுகிறது. இந்த ஒரு சூழலில் அதிமுகவின் வழக்கில் கண்டிப்பாக மேல்முறையீடு வழக்கு உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கிறது. அதாவது பொதுக்குழு வழக்கு ஓபிஎஸ்ஐ நீக்கப்பட்டதும் அதன் பிறகு பொதுச் செயலாளராக எடப்பாடி ஆனதும் என்று பலவிதமான வழக்குகள் இருக்கிறது. அந்த வழக்குகளில் புதிய திருப்பங்கள் நடைபெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். பொறுத்திருந்து பார்க்கலாம். அந்த ஒரு வழக்கு ஜூன் 4ஆம் தேதி தேர்தல் முடிவுக்கு பிறகுதான் அந்த ஒரு வழக்கு விசாரணை வர இருக்கிறது. அந்த ஒரு வழக்கில் பெரும் திருப்பம் நடைபெறுமா, அதிமுகவின் தலைமையில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் நடைபெறுமா என்பதை நாம் சற்றே பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏனென்றால் அதிமுகவை காட்டிலும் தலைமை தற்பொழுது எடப்பாடி கையில் இருக்கிறது. அதனை ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இந்த ஒரு தேர்தலிலும் வெற்றி பெற்று அதிமுகவின் வழக்கிலும் வெற்றி பெற்று தட்டி தூக்கப் போகிறாரா என்று பார்க்கலாம். அப்படி தட்டி தூக்கினால் எடப்பாடியின் கதமை என்ன ஆகும், அடுத்தடுத்து நடக்கக்கூடிய விஷயங்கள் என்னவாக இருக்கும் என்பதை நாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். மேலும் தற்சமயம் வரைக்கும் தேர்தல் முடிவு யாருக்கு சாதகமாக அமைகிறது அப்படின்றதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கப்பட வேண்டும் மக்களே. மேலும் இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த தினசரி நிகழ்வுகளையும் தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம் மக்களே.